ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Joemmu lifestyle. இன்றைக்கான பதிவு ட்ரை ஃப்ரூட் ஜூஸை பற்றி தான். வெயிட் லாஸ் பண்ணுமா? ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் குடிங்க. வெயிட் கெயின் பண்ணுமா? அதுக்கும் ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் குடிங்க. அது எப்படின்னு கேட்குறீங்களா? நீங்களே ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், உங்களுக்கே நல்லா புரியும். நம்ம எடுத்துக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸோட கலோரிஸ் பற்றி ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம எதெல்லாம் ட்ரை ஃப்ரூட் ஜூஸில் எடுத்துக்கிறோம்? பாதாம், பிஸ்தா, அத்திப்பழம், டேட்ஸ், ட்ரை கிரேப்ஸ், அப்புறம் வால்நட். 5 பாதாமில் பார்த்தீங்கன்னா 35 கலோரிஸ் இருக்குது. 5 பிஸ்தாவில் 20 கலோரிஸ் கிட்டே இருக்குது. 2 வால்நட்டில் 52 கலோரிஸ் கிட்டே இருக்குது. 10 ட்ரை கிரேப்ஸ் கிட்டே நம்ம எடுத்துக்கிட்டோன்னா அதில் 16 கலோரிஸ் கிட்டே இருக்குது. 3 டேட்ஸ் கிட்டே நம்ம எடுத்துக்கிட்டோன்னா 60 to 70 calories கிட்டே இருக்குது. 2 அத்திப்பழத்தில் பார்த்தீங்கன்னா 74 கலோரிஸ். நம்ம ட்ரை ஃப்ரூட் ஜூஸாக குடிக்கும் போது கிட்டத்தட்ட 262 கலோரிஸ் கிட்ட நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ட்ரை ஃப்ரூட் ஜூஸை மார்னிங் உங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிறீங்க, ஆனால் அதுக்கப்புறம் இட்லி, தோசை இது மாதிரி நீங்கள் எதுவும் எடுத்துக்காதீங்க. வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ட்ரை ஃப்ரூட் ஜூஸை ஈவினிங் 4 to 5 o'clock போல் எடுத்துக்கோங்க. வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது கூட 100 ml மில்க்கும் பனானாவும் நீங்கள் சேர்த்து ட்ரை ஃப்ரூட் ஜூஸாக நீங்கள் எடுத்துக்கலாம். என்னோடய வெயிட் லாஸ் ஜேர்னியில் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் குடித்தேன். அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதான் நானும் உங்ககிட்ட இதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பதிவில் பார்க்கலாம். பாய்.